பெரியார் குறித்து பேசினால் இன்னும் அதிகமாக வெளிப்படுவோம். பிஜேபி போன்ற கட்சிகள் தன்னை அரவணைக்கும் என்று கூட சீமான் பேசலாம். பெரியார் இல்லாமல் தமிழகத்தில் அரசியல் செய்வது கடினம். பெரியார் குறித்து அவதூறாக பேசுவதை சீமான் நிறுத்திக் கொள்ள வேண்டும். புரட்சி பாரத கட்சி தலைவரும் KV Kuppam MLA Jeganmoorthy தகவல். குடியாத்தம் 22125 வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஒன்றியத்திற்குட்பட்ட சமுத்திரம் பகுதியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையம் அமைப்பதற்கான இடத்தை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் KV Kuppam MLA Jeganmoorthy, Gudiyatham MLA Amalu உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் இலங்கை தமிழர்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய புரட்சி பாரத கட்சியின் தலைவர் KV Kuppam MLA Jeganmoorthy, Periyar குறித்து சீமான் தொடர்ந்து அவதூறாக பேசுவது குறித்து கேட்டதற்கு, தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவரும் ஒட்டுமொத்த அமைப்புகளும் அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் பெரியாரை முன்னிறுத்தி தான் அரசியல் செய்வார்கள். அதற்கு மாற்றாக சீமான் தரக்குறைவாக பேசுகிறார். சீமானுடைய பெற்றோர் அவரை சார்ந்தோர் பெரியாருடைய கொள்கைகள் இல்லாமல் அவர்களால் வளர்ந்திருக்க முடியாது. முற்போக்கு சிந்தனையோடு சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என கற்றுக் கொடுத்தவர் பெரியார். பெரியார் இல்லாமல் அரசியல் செய்வது தமிழகத்தின் கடினம். எனவே பெரியார் விமர்சனம் செய்தால் இன்னும் அதிக வெளிப்படுவோம். பிஜேபி போன்ற கட்சிகள் அரவணைக்கும் என்று கூட சீமான் பேசலாம். சீமான் பேசுவது அனைத்தும் தவறு. அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஈரோடு இடைத்தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது. ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்பதால் நாங்கள் புறக்கணித்தோம். மேலும் ஆளுங்கட்சியினர் என்னை எதிர்க்கட்சியாக பார்க்காமல் எதிரி கட்சியாக பார்க்கின்றார்கள். எந்த அரசு நிகழ்ச்சிக்கும் அதிகாரிகள் எனக்கும் தகவல் தெரிவிப்பதில்லை. KV குப்பம் தொகுதியில் பல திட்டங்கள் எதிர்க்கட்சியில் MLA தான் நான் என்பதால் பல திட்டங்களை ஆளுங்கட்சியினர் புறக்கணிக்கின்றனர் என ஜெகன்மூர்த்தி கூறினார். இதில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன்நாதன், அதிமுக ஒன்றிய செயலாளர் வனராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கட்டளைப்படி 10 தேர்தல் தலைவர்களாலும் பெரியாரை புறம் தள்ள முடியாது. ஒட்டுமொத்த அமைப்புகளாக இருந்தாலும், சங்கங்களாக இருந்தாலும், அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் பெரியாரை முன்னிறுத்தி தான் அரசியல் செய்வார்கள். பெரியாரை பற்றி தரக்குறைவாக பேசுகிறார் என்று சொன்னால் சீமானுடைய பெற்றோர்களும் அல்லது அவருடைய அந்த பகுதியை சேர்ந்தவர்களும் அவருடைய மூத்தவர்களும் இந்த பெரியாருடைய கருத்துக்கள் கொள்கைகள் இல்லாமல் கண்டிப்பாக அவர்கள் வளர்ந்திருக்க முடியாது. ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த மட்டில் எப்படி இருந்தாலும் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறப்படுகிறது. அதற்கு காரணமும் தெரியும். பணம் பட்டுவாடா ஆளுங்கட்சி காவல்துறை உதவியோடு செய்வார்கள். எதிர்கட்சிகளை காவல்துறை வைத்து முடக்குவார்கள். எந்த பணிகளும் பிரச்சாரமும் அது எந்த வேலையும் செய்ய விடாமல் அவர்கள்.